ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து Passive Voice. எல்லா விதமான டென்ஸு, எல்லா விதமான பேட்டர்ன்லேயும் இன்க்ளூடிங் மாடல் ஆக்சலரி எல்லாத்தையும் யூஸ் பண்ணி பார்த்துருவோம். இந்த Passive Voice patterns வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. மோஸ்ட்லி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பழைய முன்னாடி போன வீடியோஸில் சொல்லியிருக்கேன். Passive Voice நம்ம தமிழில் பேசுறது கிடையாது. எப்பவுமே தமிழில் பேசும்போது ஆக்டிவ் வாய்ஸ்லாம் பேசுவோம். பேசும்போது ஒன்று தப்பித்தவரை விட ஒரு வாக்கியம் கூட நம்ம Passive Voice பேச மாட்டோம். தமிழில் எல்லாமே ஆக்டிவ் வாய்ஸ்லாம் இருக்கும். ஆனால் எழுத்து தமிழில் வரும்போது Passive Voice யூஸ் பண்ணுவோம், அடிக்கடி யூஸ் பண்ணுவோம் எழுதுகிற தமிழில். ஏன்னா சப்ஜெக்ட்ஸ் எல்லாம் தேவைப்படாது. திண்டுக்கல்லில் பூட்டு தயாரிக்கப்படுகிறது, இந்த ஒரு எக்ஸாம்பிள் வந்து எல்லாரும் சொல்லுவாங்க, எல்லா டீச்சர்ஸும் சொல்கிற எக்ஸாம்பிள் தான். யார் தயாரிக்கிறது முக்கியம் கிடையாது, திண்டுக்கல்ல என்ன தயாரிக்கப்படுகிறது இதுதான் இம்பார்ட்டன்ட். இந்த மாதிரியா Passive Voice வந்து நம்ம இப்போ பார்ப்போம். நிறைய மாடல் ஆக்சரி, அப்புறம் நிறைய பேட்டர்ன்ஸு, எக்ஸ்பிரஷன்லாம் யூஸ் பண்ணி பார்ப்போம். இப்போ மொத்தமாக பார்த்துருவோம். He is promoted. இது he is ப்ரொமோட்டட்ன்றது எந்த இடத்துல பயன்படுத்துவோம்? முதல்ல தமிழ் மீனிங் சொல்லிடுறேன். அவர் கேஷுவல் தமிழில் பேசுகிற மாதிரி பேச சொல்கிறேன் நான், உங்களுக்கு ஈஸியாக புரியும். He is ப்ரொமோட்டட்னா our promote பண்ணப்படுகிறார், பதவியேற்றம் தரப்படுகிறார் அப்படி வச்சுங்களேன். அது ப்ரொமோட்டட்னா அதுதான் மீனிங், அவர் ப்ரொமோட் பண்ணப்படுகிறார். இது எங்கே பயன்படுத்தும் இந்த வாக்கியத்தை? ஒரு கம்பெனியில் வந்து ஒரு வருஷத்துக்கு இத்தனை பேரை ப்ரொமோஷன் தரலாம் அப்படின்னு ஒரு ரூல் இருக்குன்னு வச்சுங்களேன். இல்லை ஒரு குறிப்பிட்ட பீரியடில் 3 இயர்ஸ் கழித்து ஒருத்தருக்கு ப்ரொமோஷன் தரலாம் அப்படின்னு இருந்ததுன்னா, இந்த மாதம் யாருக்கு ப்ரொமோஷன் வருது அப்படின்னு பார்க்கும்போது இவருக்கு வருது, ஒரு குறிப்பிட்ட நபருக்கு ப்ரொமோஷன் வருது. அப்போ என்ன சொல்லுவாங்க? This month is promoted. ஏற்கனவே ஃபிக்ஸ் ஆன மாதிரியா, ஏற்கனவே ஃபிக்ஸ் தானே அது. 3 வருஷத்துக்கு ஒரு தடவை ப்ரொமோஷன் வருதுன்னா ஒருத்தருக்கு, அப்போ அந்த 3 இயர்ஸ் முடிஞ்ச உடனே அவருக்கு ஆட்டோமேட்டிக்காக ப்ரொமோஷன் வரும். அதை பேசிவில் சொல்லுவாங்க, is promoted this month அப்படின்னு. இது வந்து ப்ரெசிடென்ஸ். இது ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக, ஃபிக்ஸ் பண்ண ஒரு ப்ரோக்ராமுக்காக நம்ம யூஸ் பண்ணுற பேசிவ் இது. Is promoted. அது என்னன்னா, இது கம்பெனி வந்து ப்ரொமோட் பண்ணுது அவரை. The management of the company promotes him this year. புரியுங்களா? அடுத்தது ஹீல் பி ப்ரொமோட்டட்.
இது வந்து ஃபியூச்சர். இது அவர் ப்ரமோட் பண்ணப்படுவார். எப்பன்னு கிடையாது, எப்பன்னு சொல்ல, he'll be promoted. அது 2 இயர்ஸ் கழிச்சு இருக்கலாம், 3 இயர்ஸ் கழிச்சு இருக்கலாம், அல்லது அடுத்த மாசமே கூட இருக்கலாம், சொல்ல முடியாது. He'll be promoted. ஒரு குறிப்பிட்ட டாஸ்க் இருக்கலாம், அந்த டாஸ்க் அவர் முடித்த பிறகு அவருக்கு ப்ரொமோஷன் தரப்படலாம், இப்போ தரலாம், அப்படி இருக்கலாம், புரியுங்களா? அந்த மாதிரி கண்டிஷன் போது he will be promoted after he finishes that particular task. So he will be promoted, our promote பண்ணப்படுவார். இதில் வந்து டைமிங் எல்லாம் கிடையாது. அடுத்தது he has been promoted, our promote பண்ணப்பட்டிருக்கிறார். ஏன் இந்த சீட்ல வந்து உட்கார்ந்தார் அவர்? He has been promoted. அவர் 2 வாரத்துக்கு முன்னாடி ப்ரொமோஷன் வந்துச்சு அவருக்கு. அந்த சமயத்தில் நானும் வேலைக்கு வரல, நான் இன்னைக்கு தான் வந்தேன். இன்னைக்கு வந்து பார்த்தா அவர் வந்து ஒரு சீட்டில் உட்காந்துருக்கார், வேற ஒரு சீட்டில், ஹையர் ஆஃபீஸர் சீட்டில் உட்காந்துருக்கார். ஏன் அவர் உட்காந்துருக்காருன்னா he has been promoted. Promotion வந்தது 2 வாரத்துக்கு முன்னாடி. அவருடைய ப்ரெசன்ட் எஃபெக்ட் வந்து இந்த சீட்டில் உட்காந்துருக்கார். அதெல்லாம் வந்து நம்ம பாஸ்ட்டையும் ப்ரெசன்ட் ஸ்டேட்டஸையும் லிங்க் பண்ணி சொல்கிறோம் நம்ம. He has been promoted. அடுத்தது he had been promoted. அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட இயரில் அந்த இடத்துல இருந்தார், பர்டிகுலர் பொசிஷனில் ஒரு கெப்பாசிட்டியில் இருந்தார் அவர் ஒரு 2-3 இயர்ஸ்க்கு முன்னாடி. ஏன்னா அவர் அப்போ தான் வந்து டெல்லியிலேருந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகி இங்கே வந்திருந்தார். He had come from Delhi, வந்திருந்தார். He had been, ஏன் வந்தார்? He had been promoted, promote பண்ணப்பட்டிருந்தார். அப்போ ப்ரொமோஷன் கொடுக்கப்பட்டிருந்தது, நிர்வாகம் அவருக்கு ப்ரொமோஷன் கொடுத்திருந்தார்கள். அவர் ப்ரொமோட் பண்ணப்பட்டிருந்ததால் அவர் டெல்லி இங்கே வந்து இருந்தார், இங்கே வந்தார். So he had been promoted. He was promoted. He had been. அவர் இங்கே வந்ததுக்கு காரணம் ப்ரொமோஷன் வந்திருந்ததால் அவருக்கு அதில் வந்திருந்தது, ப்ரொமோட் பண்ணப்பட்டிருந்தார். இப்படிலாம் சொல்லும்போது பாஸ்ட் பர்ஃபெக்ட் அது. அடுத்தது he would be promoted. நேச்சுரலாக வந்து ஒரு குறிப்பிட்ட பீரியட் முடிஞ்சோடனே எல்லாருக்கும் ப்ரொமோஷன் வரும் அப்படின்னு வச்சுங்க. கவர்மெண்ட்லாம் அப்படி தான் mostly. This year he would be promoted, next year he would be promoted. பாஸ்டில் வந்து சொல்ல மாட்டோம், he would be ப்ரொமோட்டட்னு சொல்ல மாட்டோம். இந்த மாதிரி ரெகுலராக வர விஷயங்களை பற்றி பேசும்போது ப்ரெசன்ட் ஃபியூச்சரில் he would be promoted சொல்லலாம். பாஸ்டில் சொன்னால் கொஞ்சம் வேரியேஷன் மீனிங் மாறும் கொஞ்சம். அதால் வந்து He would be ப்ரொமோட்டட்ன்றது present and ஃபியூச்சரில் சொன்னால் கரெக்டாக இருக்கும். அவருக்கு ப்ரொமோஷன் செய்யப்படுவார். ஒவ்வொரு அந்த சைக்கிள் பீரியட் முடிஞ்ச உடனே, அந்த அஃபிஷியேட்டிங் பீரியட்லாம் முடிஞ்ச உடனே ஆட்டோமேட்டிக்காக அவருக்கு வந்து ப்ரொமோஷன் வந்துடும். அவர் ப்ரொமோஷன் கொடுக்கப்பட்டுடுவார், ப்ரொமோட் பண்ணப்படுவார். ஒவ்வொருவரும் குறிப்பிட்ட காலத்தை முடித்த பிறகு அவர்கள் ப்ரொமோட் பண்ணப்படுவார்கள். அதுதான் இந்த சென்டென்ஸுடைய மீனிங், எக்ஸாக்ட் மீனிங். அடுத்தது he will have been promoted. அடுத்த வருஷம் எனக்கு என்னுடைய டர்ன், அடுத்த வருஷம் இதே ஜூலை மாதம் நான் ப்ரொமோஷன் வாங்கிட்டு இருப்பேன். அதுதான் அது. He will have been, I will have been promoted, I shall have been promoted, I will have been promoted, I shall have been promoted. Either way you can say, but there is still difference ஷெலுக்கு வில்லுக்கும். ஓகேங்களா? I have been ப்ரொமோட்டட்னா நான் அடுத்த வருஷம் இதே மாதம் ப்ரொமோட் பண்ணப்பட்டிருப்பேன், நான் ஹையர் கிரேடில் வந்திருப்பேன் நான். அடுத்தது he was being promoted. ஒரு குறிப்பிட்ட ப்ரொமோஷன் ப்ராசஸ் நடந்துனுக்குது அவருக்கு. எப்போ நான் லாஸ்ட் இயர் இங்கே வந்து ஜாயின் பண்ணேன் இல்லையா, அப்போ வந்து அவருக்கு ப்ரொமோஷன் ப்ராசஸ் நடந்துட்டு இருக்குது. விஓஆர்ஸ்லாம் கண்டக்ட் பண்ணுறாங்க, இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணுறாங்க, அப்புறம் வந்து அவருடைய சார்ஜஸ்லாம் வந்து ரிலீவ் பண்ணிட்டுருக்காரு, மற்றவங்களுக்கு கொடுத்துட்றாரு பின்னாடி வரவங்களுக்கு. இந்த ப்ராசஸில் he was being promoted. அந்த ப்ராசஸ் இருந்ததால் he was being promoted சொல்கிறோம். அப்போ he is being promoted இப்போ now present continuous. இது என்ன விஷயம்? இங்கே போயின்னு வந்து இருக்கார் அவர், எக்ஸாம் போகிறாரு, யார் யாரோ பார்க்குற ஆஃபீஸெல்லாம் வந்து கூப்பிட்றாங்க, அவர் பேசுகிறாங்க. என்ன விஷயம்? Is being promoted, our promotion கொடுத்துருக்காங்க, அந்த ப்ராசஸில் இருக்குது. ஸோ விஓஎஸ்லாம் கண்டக்ட் பண்ணுறாங்க, அதெல்லாம் வந்து டெஸ்ட்லாம் வைக்கிறாங்க. So he is under the process of getting promotion. அடுத்தது he would have been promoted. இது ரெண்டு மீனிங் வரும், ஒரு மீனிங் இப்போ பார்ப்போம். He would have been promotedனா ஒரு கண்டிஷனல் சென்டென்ஸ்ல வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. மாதிரியா அவர் மட்டும், அந்த ஆஃபீஸர் மட்டும் இங்கே இருந்திருந்தா நான் ப்ரொமோட் பண்ணப்பட்டிருப்பேன். என்னுடைய டேலண்ட், என்னுடைய ஸ்கில்ஸ்லாம் என்னன்றது அந்த ஆஃபீஸருக்கு தான் தெரியும். அவர் இல்லை, அவர் எப்போ போயிட்டார், அதால எனக்கு ப்ரொமோஷனே வரல. அவர் மட்டும் இங்கே இருந்திருந்தா நான் ப்ரொமோட் பண்ணப்பட்டிருப்பேன், அவள்தான். I would have been promoted, இதுதான் அதுக்கு மீனிங். அடுத்தது he ought to be promoted. ஐயோ எங்கேயோ போயிட்டு. அடுத்தது he gets promoted. He is promoted இருக்கு இல்லையா, கிட்டத்தட்ட அதே போல் தான். ஆனால் இது கொஞ்சம் மீனிங் வித்தியாசப்படும். என்னன்னா he gets ப்ரொமோட்டட்னா our promotion பெற்றுக்கொள்ளும் ப்ராசஸில் இருக்கார். பைசா கொடுத்து பண்ணுறாரோ இல்லை இன்ஃப்ளூயன்ஸ் யூஸ் பண்ணுறாரோ, is getting promoted. புரியுதுங்களா நான் சொல்றது? Is getting ப்ரொமோட்டட்னா our is being promoted மாதிரி தான் அர்த்தம். இது ஏதோ ஒரு இடத்துல அவர் என்ன பண்ணிக்கிறாரு, அவர் வந்து ப்ரொமோஷன் வாங்குறதுல அவர் முனைப்பா இருக்காருன்னு அர்த்தம். அவர் முனைப்பை காமிக்கிறாரு, அவருடைய ரோல் இருக்குது அதில். பொதுவாக ப்ரொமோஷன் வந்துன்னா நம்ம போய் வந்து எதுவும் பண்ண போதில்லை. ரயில்வே ஒரு கவர்மெண்ட்ல எதனா வேலை செய்கிறோம் நம்ம, ஆட்டோமேட்டிக்காக அந்த பீரியட் முடிஞ்சோடனே டக்குன்னு ப்ரொமோஷன் வந்துடும். நம்ம போய்லாம் கேட்க மாட்டோம், எனக்கு ப்ரொமோஷன் வேணும் சார், கவர்மெண்ட்லாம் கேட்க மாட்டோம். ப்ரைவேட்டில் கேட்பாங்க, கவர்மெண்ட்டில் வந்து கேட்க மாட்டாங்க, ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் அது. புரியுங்களா? சீனியாரிட்டி லிஸ்ட் இருக்கும், சீனியாரிட்டி லிஸ்ட் படி தான் ப்ரொமோஷன் வரும். He gets promoted சொன்னால் இவருடைய இன்வால்மெண்ட்டு ரோல் ஏதோ ஒரு இடத்துல ஒரு விதத்தில் ஏதோ ஒன்று இருக்குது அதில், அப்படின்னு தான் அர்த்தம். He gets ப்ரொமோட்டட்னா நல்லா ஞாபகம் வச்சுங்க. இது வந்து சொல்லக்கூடாத ஒரு இது. அது ஆக்சுவலாக is getting promoted. உதாரணத்துக்கு இப்போ நான் முடி வெட்டிக்கிறேன்னு வச்சுங்களேன், I have my hair cut or I get my hair cut. நான் தான் போய் முடி வெட்டிக்கிறேன், ஆளை வச்சு நான் முடி வெட்டிக்கிறேன். ஸோ என்னுடைய இன்வால்மெண்ட் இருக்குது, என் முடி நான் வெட்டிக்கிறதுல என்னுடைய இன்வால்மெண்ட் இருக்குது. அதே மாதிரி கிட்டத்தட்ட தான் ஆக்சுவலாக இந்த கெட்டு, டர்னு, க்ரோ, அப்புறம் அந்த பிகம், அப்போ இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் வந்து ஒரு ஸ்டேட்லேருந்து இன்னொரு ஸ்டேட்டுக்கு மாறும்போது, ஒரு சப்ஜெக்ட் மாறுதுன்னு வச்சுங்களேன், அது நிலை மாறுதுன்னு போது அப்போ கெட் யூஸ் பண்ணுவோம். He gets ப்ரொமோட்டட்னா இந்த மீனிங் வரும். எது? இவர் வந்து இப்போ சீனியர் ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக இருக்கார், இப்போ அவர் வந்து சீனியராக மாற போறார். He gets promoted. So is getting elevated in his occupation. So his responsibilities are added. இல்லையா? ஹையர் ப்ரொமோஷன் வரும்போது ரெஸ்பான்சிபிள் அதிகமாகும் இல்லையா? So he gets promoted. அப்போ என்ன பண்ணுவார்? ப்ரொமோஷன் வருதுன்னு போது அவர் எல்லா விஷயமும் பக்கம் அந்த இடத்துல என்ன போஸ்ட் போகிறோமோ அதை பற்றிலாம் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிறது முயற்சி பண்ணுவார். புரியுதா? அப்போ வந்து he gets promoted. ஏன் அவர் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காமிக்கிறார் இந்த இடத்துல வந்தீங்க? நான் அவர் ப்ரொமோஷன் இங்கே வரப்போறார். He gets promoted, is getting promoted. Either way you can say that. புரியுதுங்களா? அதே தான் அர்த்தம் அதுக்கு. He got ப்ரொமோட்டட்னா அதுக்கு பாஸ்ட் டென்ஸ் தான். That time he was here because he just got promoted. அப்போதான் அவர் இங்கே, அப்போ இங்கே இருந்தார் அவர். ஏன்னா அப்போதான் அவர் ப்ரொமோஷன் வாங்கி வந்திருந்தார். He just got promoted here. புரியுங்களா? ஸோ இப்படி சொல்லலாம். இதெல்லாம் பேசிவ் கிடையாது, பேசிவ் போல தான் இது. அதுக்கு அடுத்தது passive. He is going to be promoted. Our promote பண்ணப்பட போகிறார். இந்த is going டுன்றது வந்து பி கோயிங் டுன்ற ஒரு எக்ஸ்பிரஷன், அது ஒரு ஃப்ரேஸ். இது எப்படி யூஸ் பண்ணுவோம்னா, நம்ம வந்து ஒரு விஷயத்தை செய்ய போகிறோம்னு சொல்லும்போது I am going to do அப்படின்னு சொல்லுவோம் நம்ம இதை. I am going to டூனா I am going to, நான் செய்ய போகிறேன், நான் செய்ய போகிறேன்னா I am going to do, நான் போக போகிறேன்னா I am going to go, நான் விசிட் பண்ண போகிறேன்னா I am going to visit.
ஸோ அந்த பேட்டர்னில் யூஸ் பண்ணுறோம். Is going to be promoted, our promote பண்ணப்பட போகிறார். அடுத்தது இதே பாஸ்ட் டென்ஸ் சொன்னால் he was going to be promoted. Mostly இந்த மாதிரி சென்டென்ஸ் யூஸ் பண்ண மாட்டோம். சாட் ஜிபிட்டியில் நான் சென்டென்ஸ் கேட்டிருந்தேன், ஒரு 50 சென்டென்ஸ் கொடுத்துச்சு. அதில் 15 சென்டென்ஸ் வந்து தப்பு. தப்புன்னா நம்ம யூஸ் பண்ணுறது கிடையாது. அது இன்டர்நேஷ்னல் இங்கிலீஷ்லேயும் கிடையாது அந்த மாதிரி பேட்டர்ன்ஸு. ஆனால் அது எப்படி கொடுத்ததுன்னு தெரியல. ஆனால் அந்த 15 சென்டென்ஸ் எடுத்துகிட்டு நான் அதெல்லாம் டெலீட் பண்ணிவிட்டு எடிட் பண்ணி ஆடிட் பண்ணி கொடுத்துருக்கேன். புரியுங்களா? So he was going to be ப்ரொமோட்டன்றது ரொம்ப பர்ஃபெக்டாக சொல்லணும்னா அந்த சமயத்தில் அவர் ப்ரொமோட் பண்ண ப்ரொமோஷன் வர இருந்தது, அவருக்கு வரப்போகிறதா இருந்தது. அப்போ அந்த சமயத்தில் அது மாதிரி ஒரு சின்ன தவறு பண்ணி அந்த ப்ரொமோஷன் வராமல் போயிடுச்சு அவர் அப்படின்னு சொல்லும்போது இப்படி சொல்லலாம். அடுத்தது is to be promoted, our promote பண்ண பட இருக்கிறார். இந்த பி டு is டூன்றது வந்து ஒரு பேட்டர்ன். ஆக்சுவலாக is plus ஒரு இன்ஃபினிட்டி, பி பிளஸ் இன்ஃபினிட்டின்னு சொல்லுவாங்க அந்த பேட்டர்னை. Is to be promoted, our promote பண்ண இருக்கிறார். அவரை டிஸ்டர்ப் பண்ணாதீங்கப்பா, அவர் ப்ரொமோஷன் வருது, அவர் ப்ரொமோஷன் தரோம் இந்த வருஷம். Is to be promoted. இப்போ இந்த இது ப்ராசஸில் அவர் இருக்கார், அவர் எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அவர் ப்ரொமோஷன் வாங்கிட்டு போட்டோம். அவர் வேற என்ன ஆள் வச்சு அந்த வேலையை செய்யுங்க. Is to be promoted, ஏனென்றால் அவர் ப்ரொமோட் பண்ணப்பட இருக்கிறார். அடுத்தது he was to be promoted, இது பாஸ்ட் டென்ஸ்ல அப்படியே அந்த பிரச்சனை வரும்போது அவரை நாங்கள் வந்து கேட்கல, நீங்க போய் பாருங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா அவர் ப்ரொமோஷன் வர இருந்தது அவருக்கு. அந்த சமயத்தில் போய் அவர் ஏன்னா அந்த இடம் என்ன பண்ணி தப்பு இப்போ பண்ணி அம்மா வர ப்ரொமோஷன் கேட்டு போய் நிறுத்திட்டா ரொம்ப போயிடும் இல்லையா? அதெல்லாம் என்ன பண்ணிட்டு அவரை விட்டுட்டு வேற ஒருத்தரை நாமினேட் பண்ணி இந்த வேலையை முடிச்சோம். So he was to be promoted, so we didn't want to disturb him. Next, he may be promoted, our promote பண்ணப்படலாம். இது வந்து ஒரு அஃபிஷியலாக வந்து ஒருத்தரை பற்றி ஒரு கான்ஃபிடென்ஷியல் ரிப்போர்ட்லாம் சொல்லுவாங்க இல்லையா? அப்போ அது கொடுக்கும்போது அசஸ்மெண்ட்லாம் பண்ணுவாங்க. அந்த அசஸ் பண்ணும்போது இவருக்கு வந்து ப்ரொமோஷன் தரலாம், புரியுங்களா? He may be promoted, தரலாம்ன்றதுல வந்து கேரண்டி கொஞ்சம் கம்மியாக இருக்குது. என்னுடைய ரெக்கமெண்டேஷன் ஸ்ட்ராங்காக இல்லைன்னு அர்த்தம். He can be ப்ரொமோட்டட்லாம் சொல்லலாம், ஒன்றும் கொஞ்சம் ஸ்ட்ராங் இருக்குது, ஸ்ட்ரென்த் அது அதிகம் இல்லை. He can be ப்ரொமோட்டட்ன்றதுல he may be ப்ரொமோட்டட்ன்றது நீங்கள் நினைச்சா விருப்பப்பட்டால் அவருக்கு ப்ரொமோஷன் கொடுங்க, இல்லைன்னா வேண்டாம், கொடுக்காம விட்டாலும் பிரச்சனை இல்லை அப்படின்னு அர்த்தம். He may be ப்ரொமோட்டட்னா, புரியுங்களா? இது பார்ட் 1, பார்ட்டு தொடர்ந்து பார்ப்போம். இன்னும் ஓரிரு நாட்களில் எம்சிக்யூ மேக்ஸ் எப்படி சால்வ் பண்ணுறதுன்றதை பற்றி பார்க்க போகிறோம். அது தனி வீடியோ போடுவோம். அதை நீங்கள் முடிஞ்சால் தேவைப்பட்டால் பாருங்கள்.